உயிர் வேளாண்மை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நோய் ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள் என்னென்ன, ஒரு பயிர் நாம் செய்யும்போது அந்த பயிரில் வந்து நோய் ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்னென்ன, அது எதனால் ஏற்படுது அப்படின்றத நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது தெரிஞ்சுக்கணுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நுண்ணுயிர்களை பற்றின அடிப்படை புரிதல் இருக்கணும். நுண்ணுயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியாக்களை ரெண்டு வகையாக மட்டும்தான் பிரிக்கிறாங்க, சரிங்களா? அந்த பாக்டீரியாக்கள் தான் நமக்கு மிக முக்கியமானது. இந்த பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஏரோபிக் பாக்டீரியா, நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அனரோபிக் பாக்டீரியா, அது வந்து பார்த்திங்கன்னா தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் நம்ம வந்து வகைப்படுத்துகிறோம். இப்போ இந்த ரெண்டு பாக்டீரியாக்களில் நம்ம நிலத்தில் எது அதிகமாக இருக்குதோ அதனோட அடிப்படையில் தான் நம்ம நிலத்தினுடைய வளமும் கட்டமைக்கப்படுது. இதை வச்சு நம்ம மண் வந்து வளமான மண்ணா இல்லை வளம் குன்றிய மண்ணான்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? இதில் அந்த ஏரோபிக் பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த தாவரங்கள், மண், நீர் இந்த மாதிரி பிற ஜீவராசிகளுடைய தொடர்புலேயும் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள். இவைகளெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த உயிர் சூழலுடைய அமைப்பிலேயே இருக்கும். கூட்டு வாழ்க்கை தத்துவத்தை கொண்டது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். கூட்டு வாழ்க்கை தத்துவத்தை கொண்டதுன்னா ஒன்றோட ஒன்று சார்ந்து இருக்கக்கூடியது. இதுங்க எடுத்துக்கிறதும் பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் அதிகமாக எடுத்துக்கும். இதுங்க உற்பத்தி பண்ணுறதும் பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியாக்கள் ஆக்சிஜனை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுது. இது ரொம்ப மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதே அந்த தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜனே இல்லாத இடத்துலையும் அதுலேருந்து உற்பத்தி செய்யப்படுகிற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆசிட் தன்மை கொண்ட பொருட்களையும் வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி செய்யும். இப்போ நமக்கு உதாரணம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கூட எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பொருள் சமைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த பொருள் கெட்டு போச்சுன்னா அது மேலே என்ன ஆகும்னா ஒரு மாதிரி கருமை நிற பூஞ்சான் வளர ஆரம்பிச்சிடும். அது கருமை நிறத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சானங்கள்லாம் வளர்ந்துருச்சுன்னா அது வந்து சுத்தமாக கெட்டு போச்சு, விஷம் பரவிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே அதில் நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதுவே பார்த்திங்கன்னா ஒரு பால் வந்து திரிஞ்சு தயிராக மாறும்போது அதுலேயே ஒரு பாக்டீரியா தான் வந்திருக்கு. அதை நம்ம என்ன உணவாக பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த வித்தியாசம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏரோபிக் பாக்டீரியாவுக்கும் அனரோபிக் பாக்டீரியா, அதாவது நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவுக்கும் தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாவுக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்போ நம்ம மண்ணில் வந்து நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மண்ணுடைய வளம் வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க அதிகமாகிட்டே போகும். இதுதான் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் நம்ம மண்ணில் அதிகமாக இருந்துச்சுனாலே பயிர்களுடைய அந்த சூழல் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து ஒரு கட்டமைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் ஆகிடும். இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களோட மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று என்னென்னா, தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுறது. தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் எதை சார்ந்து வாழுதோ அந்த இடத்துல வந்து தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கான அரணாவே இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்குது. அப்போ நோய் ஏற்பட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் நம்ம மண்ணில் அதிகமாக இருக்கிறது தான். இதை நாம் என்ன பண்ணணும், நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை அதிகப்படுத்திட்டாலே தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் குறைஞ்சிரும். இந்த அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அப்போ நம்ம நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் எதன் மூலயமா வளருது, எதன் மூலயமா பண்ணுறோன்னா, அதுக்கு தான் நம்ம அந்த உயிர் உரங்கள்லாம் நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா. அந்த உயிர் உரங்கள் அத்தனையுமே இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை தான் உற்பத்தி செய்யுது. இது வந்து நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நொதித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்கஹால் பேஸ்டு நம்ம பார்ப்போம். அந்த எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது ஜீவாமிர்த கரைசல் எடுத்துக்கோங்களேன். ஜீவாமிர்த கரைசல் ஒரு பக்கம், பஞ்சகவ்யா ஒரு பக்கம், மீன் அமிலம் ஒரு பக்கம், அதுக்கு பிறகு இந்த பழக்கரைசல்னு ஒன்று இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்குது, புண்ணாக்கு கரைசல்னு ஒன்று இருக்குது. இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நொதித்தல் அடிப்படையில் உருவாக்கக்கூடிய உரங்கள். இந்த உரங்கள் எல்லாமே நொதித்தல் அடிப்படையில் தான் வேலையே செய்யுது. இந்த நொதித்தல் அடிப்படையில் வேலை செய்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஏரோபிக் பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள். இது நாம் வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமாக புரிஞ்சுக்கணும். மண்ணினுடைய வளத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வந்து நம்ம மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் எல்லாமே நம்ம பயன்படுத்தக்கூடிய உரங்கள்லேயே இருக்குது. இயற்கை உரங்களாக நம்ம இயற்கை இடுபொருட்களாக என்னென்ன போடுறோமோ அது அத்தனையிலும் பார்த்திங்கன்னா இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்குது. இந்த பாக்டீரியாக்கள் இருக்கிறதுனால தான் மண்ணுடைய வளம் அதிகப்படுது, மேலே மேலே வளம் உற்பத்தி ஆகுது. சரிங்களா? இந்த உரம்ன்றது நம்ம போடுற பாக்டீரியாக்கள் தான். இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை நம்ம உற்பத்தி பண்ணி கொடுக்கறது தான் இயற்கை இடுபொருட்கள், ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா எல்லாமே. இதற்கு எதிராக இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அனரோபிக் பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நோய் பரப்புகிற பூஞ்சை தொற்று, காளான்கள் எல்லாம் எதுலேருந்து வரும்னு பார்த்திங்கன்னா இந்த தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் தான் உற்பத்தி ஆகும். இந்த தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் எப்படி உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ வந்து ஒரு கெட்டுப்போன ஒரு பொருள், அப்படி இல்லை அப்படின்னா ஏற்கனவே வந்து அந்த தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் இருந்து உருவாகிற ஒரு பொருள். இந்த தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் எப்படி உருவாகும்னு பார்த்தீங்கன்னா, இதிலேருந்து என்ன வெளிப்படுன்றதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து நொதித்தல் அடிப்படையில், ஃபெர்மெண்டேஷன் அடிப்படையில் உருவாக்குற விஷயம்னு பார்த்தோம். அப்போ தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் என்ன விதத்தில் உற்பத்தி ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஆசிட் கண்டென்ட்டை உற்பத்தி பண்ணும். தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து என்ன வெளிப்படும்னா ஆசிட் வெளிப்படும். ஆசிடு, அப்புறம் எப்படி சொல்கிறதுன்னா இந்த விஷத்தன்மை கொண்ட கெமிக்கல், இது மாதிரி ரசாயனங்களை வந்து பார்த்திங்கன்னா அது வெளிப்படுத்தும்.
இந்த மாதிரி ஆசிட் தன்மை கொண்ட பொருளையும் ரசாயன தன்மை கொண்ட பொருளையும் உற்பத்தி பண்ணும்போது அதன் மேலே உற்பத்தி ஆகிற பூஞ்சை காளான்களும் பார்த்திங்கன்னா விஷத்தன்மை கொண்டதாக தான் இருக்கும். அதிலிருந்து தான் என்ன ஆகுதுன்னா நோய்களெல்லாம் மண்ணில் வந்து பரப்பப்படுது. வேரில் நோய் வர்றதும் சரி, செடிகளுக்கு நோய் பரவுறதும் சரி, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணில் இருக்கக்கூடிய தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் தான். நம்ம உதாரணத்துக்கு நம்ம ஃபீல்டுலேயே பார்த்துருப்போம். நிலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்திரி செடி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், 100 கத்திரி செடி இப்போ நட்டிருப்போம். ஒரு கத்திரி செடி மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு வேரில் நோய் வந்து தாக்கப்பட்டிருக்கும். மீதி எல்லா செடியும் நல்லா தான் இருக்கும். அப்போ அந்த அந்த இடத்துல மட்டும்தான் அந்த பாக்டீரியா இருந்தால் அந்த செடியை வந்து பாதிக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், உடனே அந்த செடியை மொத்தமே வெட்டி அப்புறப்படுத்திடுவோம். அப்போ அதிலேருந்து நோய் பரவக்கூடாதுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், மொத்தமாக அந்த செடியை வேரோடு பிடுங்கி அப்புறப்படுத்துவோம். சரிங்களா? அப்போ இதிலேருந்து உற்பத்தி செய்யக்கூடியது தான் நோய்கள். இந்த இரண்டு நாம் வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமாக இந்த உரம் இல்லாத வேளாண்மை இதை நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம நிலத்தை வந்து நிரந்தர வளமான மண்ணாக மாற்றணும், வளமான நிலமாக மாற்றணும்னா இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான இது ரெண்டு தத்துவமும் புரிஞ்சிருக்கணும். நாம் பயிருக்கோ இல்லை மண்ணுக்கோ இடக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நன்மை செய்யக்கூடியதாக இருந்தால் அதிலிருந்து தீமையான பாக்டீரியாக்கள் உற்பத்தி ஆகாது. தீமையான நோய் உற்பத்தி செய்கிற ஆசிட் தன்மை கொண்ட ரசாயனத்தன்மை கொண்ட கழிவுகள் உற்பத்தி செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் உற்பத்தி ஆகாதுன்றதை நம்ம மிக மிக முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் எல்லாமே கூட்டு வாழ்க்கை தத்துவம் கொண்டது. அதாவது ஒரு ஒரு உயிரினத்தோடு சேர்ந்து நீங்கள் பயிர் பண்ணிங்கன்னா அந்த பயிரோடு சேர்ந்து வாழக்கூடியது தான் பார்த்திங்கன்னா இந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள். தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அப்படி இருக்காது. அது எதில் இருந்தாலும் அந்த பொருளை அதை கெடுத்து அதை வந்து உறையிற நிலைக்கு, அதை பயன்படுத்தவே முடியாத நிலைக்கு, ஒரு சிதைக்கிற நிலைமை கொண்டு போகிறது தான் தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள். அதில் வந்து கூட்டு வாழ்க்கை தத்துவமே கிடையாது. அந்த அந்த பாக்டீரியாக்கள் ஆக்சிஜனை எடுக்கவும் எடுக்காது, ஆக்சிஜன் உற்பத்தியும் பண்ணாது. அதனால தான் அதை நம்ம வந்து தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள்னு நம்ம முடிவு பண்ணுறோம். இது ரெண்டுத்தையும் கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம வந்து நிலத்தில் வந்து நம்ம பயன்படுத்துகிற அடிப்படை. நம்ம மண் வளமாயிட்டே போகுதுன்னா நம்ம நிலத்தில் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம மண் வளமாக இல்லைன்னா ஒன்றும் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் இல்லை, கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். நோய் அதிகமாக தாக்கப்படுது, நோய் வருது அப்படின்னா பயிர்களுடைய வளர்ச்சி சரியாக இல்லை, ஒரே சீராக இல்லை, சமமாக இல்லைன்னா தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை சரி பண்ணுறதுக்கான வழிமுறை என்னென்னா, நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை நம்ம அதிகமாக வளர்த்தாலே போதும், தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி நம்ம நிலத்தை எந்த பயிர் செய்தாலும் நோய் இல்லாத தன்மைக்கு நம்ம நிலத்தை கொண்டு போயிடும். இதுதான் நம்ம வந்து மிக முக்கியமாக அதில் புரிஞ்சிக்க வேண்டிய இந்த பதிவில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். புதுசாக சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்து புதுசாக வர்றவங்களுக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தகவல் உங்களுக்கு இந்த அறிவு தானாக வரணும். பயிர் செய்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு பயிர் செய்யணுன்றதுக்காக தான் நம்ம ஒவ்வொன்றா தகவல் கடத்திக்கிட்டே போகிறோம். நேரடியாக ஃபீல்டில் இறங்கி இது இப்படி பாரு, இது இப்படி பாரு, இது இதுன்னு சொல்கிறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுக்கு இந்த பிரச்சனையாக ஜீவாமிர்தம் போடுங்க, இதுக்கு இந்த பிரச்சனையாக பஞ்சகவ்யா போடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்களுக்கே வந்து இதில் என்ன பிரச்சனை, இது ஏன் இப்படி இருக்குது, நீங்களே இதை தெரிஞ்சு இது நீங்களே சரி பண்ணிக்கிறதுக்கான வழிமுறை யாரும் தகவலை சொல்லித்தர மாட்டாங்க. இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு நீங்களாக இதை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் உங்கள் பயிர் செய்கிற தொழிலில், விவசாயம் செய்கிறதுலேயே இருக்கட்டும், வீட்டு தோட்டத்துலேயே இருக்கட்டும், மாடி தோட்டத்துலேயே இருக்கட்டும், நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாமே நம்ம போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பயணிங்க, மற்றவங்களுக்கு இதை கடத்துங்க. இந்த மாதிரி விஷயங்களை தகவலை தெரிஞ்சுக்கிட்டால் அவங்களே வந்து தன்னுடைய நிலத்துலையோ தன்னுடைய வீட்லேயோ பயிர் செய்யும்போது, செடி வளர்க்கும் போது இந்த செடிகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுன்றது அவங்களே தெரிஞ்சுப்பாங்க. இதுதான் நம்ம பண்ணுறோம். அதெல்லாம் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இதை மற்றவங்களுக்கு கடத்துங்க, கொண்டு போய் சேருங்க. அப்போ தான் இதை வந்து முழுமையாக எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும். நன்றி, வணக்கம்.